தாய் வீடு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விடுமுறை கால அலங்கார விளக்குகள் எழுத்து குரல் வடிவம் வேலா சுப்பிரமணியம் கிறிஸ்மஸ் காலம் அண்மைக்கின்றது இரவானதம் தெருவங்கும் அலங்கார விளக்குகள் கண்களை பறிக்கின்றன கடைகளில் வண்ண மின்சார விளக்குகளையும் அலங்கார விளக்குகளையும் வாங்குவதில் மக்கள் அதிக கவனம் செலுத்துவதையும் பார்க்கக்கூடியதாக உள்ளது பக்கத்து வீட்டுக்காரர் பல வண்ண நிறங்களில் தமது வழிப்புற வீட்டை அலங்கார விளக்குகளால் அலங்கரித்து விட்டார்கள் நாமும் கொஞ்சமாவது செய்ய வேண்டுமென்ற ஆதங்கம் ஒரு புறம் இதற்கான மின்சார செலவு அதிகமாக இருக்கப் என்ற ஏக்கம் மறுபுறம் பல இருக்கும் எனவே அது பற்றி சிறிது நோக்குவது பொருத்தமானது தற்போது வீட்டுக்கு உட்புறத்திலும் வழிப்புறத்திலும் பாவிக்கக்கூடிய எல்இடி லைட்கள் பலவிதமான வடிவங்களில் பாவனைக்கு வந்துள்ளன அவற்றை கொள்வனவு செய்யும் போது விலை சற்று அதிகமாக இருந்தாலும் காலப்போக்கில் அடையப்போகும் பலன் கணிசமான அளவாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை சாதாரண விளக்குகளோடு ஒப்பிடுகையில் எல்இடி விளக்குகள் தொண்ணூற்றி ஐந்து வீதம் குறைந்தளவு மின்சாரத்தை நிகரக்கூடியவை மட்டுமன்று பல மடங்கு காலம் நின்று நடிக்கக்கூடியவை என்பதையும் மனதில் கொள்ள வேண்டும் எனவே இவற்றை வாங்குகின்ற போது பெட்டிகளில் எல்இடி என்ற அடையாளம் இருக்கின்றதா என்று பார்த்து கொள்வது செய்தல் மிக அவசியமானது வீட்டில் இருக்கும் பழைய கிறிஸ்மஸ் விளக்குகள் வெளிப்புற விளக்குகள் என்பவற்றை பாவிப்பதை நிறுத்தி புதிய எல்இடி விளக்குகள் வாங்குவதில் கூட தப்பு இல்லை காலப்போக்கில் அது லாபகரமானதாகவே இருக்கும் பொதுவாக கிறிஸ்மஸ் புது காலங்களில் மின்சார பாவனை அதிகமாக இருப்பது பொதுவானது தவிர்க்க முடியாது ஆனால் அவற்றுக்கான செலவை கட்டுப்படுத்த மேலும் பல வழிகள் உள்ளன இவற்றுள் டைமர்ஸ் முக்கிய இடத்தை வகிக்கின்றன வெளிப்புற விளக்குகளை போடுவதும் நிறுத்துவதும் என்பது சிலருக்கு பலத்த சுமையாக இருக்கின்றது பலர் இவற்றை நிறுத்த மறந்து விடுவதால் விடிய விடிய வீட்டை சுற்றி வண்ண விளக்குகள் எறிந்து கொண்டே இருக்கும் காலை விலைக்கு போகும்போதே அவற்றை கண்டு நிறுத்துவதும் உண்டு இந்த இடர்பாடுகளிலிருந்து விடுபட வெளிப்புறத்துக்குரிய டைமரை பாவிப்பது மிகச் சிறந்த வழி அவை தானாகவே குறிப்பிடப்பட்ட நேரத்துக்கு ஓனாகி பின்னர் குறிப்பிட்ட நேரத்துக்கு ஓஃப் ஆகி விடுவது எமது சுமையை நீக்க உதவுகின்றன அல்லவா இரவு ஆறு மணியிலிருந்து அடுத்த நாள் காலை நாம் கண்டு நிறுத்தும் வரை விளக்குகள் எரிவதை விட மாலை ஆறு மணி தொடக்கம் இரவு பத்து அல்லது பதினொரு மணி வரை எரிவது எவ்வளவு லாபகரமானது என்பதை நான் மேலும் விளக்கச் சொல்ல வேண்டியதில்லை வெளிப்புறத்துக்கு மட்டுமன்றி வீட்டின் உட்புற பாவனைக்கும் பலவித வடிவங்களில் டைம்மாஸ்கள் விற்பனை செய்யப்படுகின்றன பொதுவாக டைமர்ஸ் இருபத்தி நாலு மணித்தேல சுழற்சி முறையை கொண்டவை தினமும் குறிப்பிடப்பட்ட நேரத்துக்கு ஓனாகி குறிப்பிடப்பட்ட நேரத்துக்கு ஓவாகும் விதத்தில் இவை தொழிற்படுவதால் வீட்டின் உற்பத்தியில் உள்ள அலங்கார விளக்குகள் மட்டுமின்றி மேசை விளக்குகள் இதர மின்சார உபகரணங்களுக்கும் இவற்றை பாவிக்க முடியும் மின் குமல்கள் வீட்டு உரிமையாளர்கள் தமது வீட்டில் பொருத்தப்பட்டிருக்கும் மின் விளக்குகளை சர்த்து கூர்ந்து கவனித்து எடுக்கும் சில நடவடிக்கைகள் மூலம் அதிக மின்சாரத்தை சேமிக்க வாய்ப்பு இருக்கின்றது ஒரு சராசரி வீட்டில் ஏறத்தாழ நாற்பது விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கும் அவற்றுள் பலவற்றை சாதாரண மின் பதிலாக எல்இடிக்கு மாற்றுவதன் மூலம் எண்பத்தி ஐந்து வீதம் மின்சாரத்தை சேமிக்க முடியும் அதாவது பதினைஞ்சு பேட்ஸ் சக்தியுள்ள எல்இடி குமுள்கள் நூறு பேர் சக்திக்கு இணையான வளிச்சத்தை தரவில்லைன வீட்டில் அதிகளவு பாவனை பாவனையுள்ள மின் கும்பல்கள் யாவற்றையும் எல்இடி குமுள்களுக்கு மாற்றுவது மிக லாபகரமானது எல்இடி கும்பல்கள் பல்வேறு வடிவங்களிலும் பல்வேறு அளவுகளிலும் மலிவான விலையிலும் பாவனைக்கு வந்துள்ளன சிறிதளவு முதலீடு செய்தாலும் காலப்போக்கில் அதிகளவு பணத்தை சேமிக்க வாய்ப்பு உள்ளது പിൻവരം വകയാണ് എൽ ഇടി മീൻ കുമുകൾ സന്തോഡ് ലൈറ്റ്സ് ത്രീ വേ ലൈറ്റ് സീലിംഗ് ലൈറ്റ്സ് അൻ ലാംസ് ഡിമ്മബിൾ ലൈറ്റ്സ് അടോർ ലൈറ്റ് അൻഡ് ഫ്ലഡ് ലൈറ്റ് வீடு நிறைய போட்டலைட்களை போட்டுவிட்டு அதற்கு எல்இடி கும்பகளை வாங்க முடியவில்லை என்று இயங்கிக் கொண்டிருக்கும் புதிய வீட்டு உரிமையாளர்களுக்கும் விமோசனம் வந்துவிட்டது அவற்றுக்குரிய எல்இடி குமுகளும் விற்பனைக்கு பல்வேறு தரத்தில் வந்துவிட்டன சற்று அதிகமானாலும் காலப்போக்கில் இலாபகரமாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை குறிப்பு ஏற்கனவே டிம்மர் போடப்பட்டிருந்தால் அத்தகைய பொருத்துக்களுக்கு சிஎஃப்எல் அல்லது எல்இடி குமுள்களை மாற்றக்கூடாது அவ்வாறு மாற்றினாலும் டிம்மரின் தொழில்நுட்பத்தை பாவிக்காது அவற்றை முழு அளவுக்கும் விடுதல் வேண்டும் தவறும் பட்சத்தில் அத்தகைய டிம்மர்கள் டிம்மர் சூச்சுகள் அல்லது சிஎஃப்எல் அல்லது எல்இடி குமுள்கள் அல்லது பொருத்துக்கள் எரிந்துவிடும் சந்தர்ப்பம் இருக்கின்றது என்பதையும் கவனத்தில் கொள்ளவும் நன்றி